நேபாளத்தில் ஊழல் ஒழிப்புக்கு எதிராக தொடரப்பட்ட போராட்டம் வன்முறையாக மாற என்ன காரணம்? ஆட்சி கவிழ்க்கப்பட்டதால் ராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டதா நேபாளம்? அமைதியை நிலைநாட்ட ஜென்சி இளைஞர் போராட்ட குழு கூறும் நிபந்தனைகள் என்ன? கடந்த செப்டம்பர் ஆறாம் தேதி நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதால் அந்த நாட்டின் இளைஞர்கள் போராட்டத்தில் குதித்தனர். இந்த போராட்டமானது தற்போது வன்முறையாக வெடித்துள்ள நிலையில் மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு நாட்டில் திடீரென வன்முறை வெடிக்க என்ன காரணம் என்று பார்ப்போம். நேபாளத்தில் முறையாக பதிவு செய்யாமல் பல சமூக வலைதளங்கள் இயங்குவதாகவும் அவற்றை முறைப்படுத்த வேண்டும் எனவும் அந்த நாட்டு உச்சநீதிமன்றத்தில் அரசின் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் முறையாக பதிவு செய்யாத சமூக வலைதளங்களை தடை செய்யுமாறு உத்தரவிட்டது. இதன் அடிப்படையில் நேபாள அரசு அண்மையில் ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அதில் நேபாளத்தில் அனுமதி இல்லாமல் இயங்கும் சமூக வலைதளங்கள் முறையாக பதிவு செய்து கொள்ளுமாறும் குறைதீர் அதிகாரிகளை நியமிக்குமாறும் அறிவுறுத்தியது. மேலும் இதற்கு பத்து நாள் கெடுவும் கொடுக்கப்பட்டது. இருந்தபோதிலும் இதில் பெரும்பாலான சமூக வலைதள நிறுவனங்கள் பதிவு செய்யவில்லை என கூறப்படுகிறது. இதற்கு காரணமாக அப்படி பதிவு செய்துவிட்டால் சமூக வலைதளங்கள் முழுவதும் நேபாள அரசின் கீழ் கொண்டு வரப்பட்டு விடும் என்றும் நேபாள அரசு சம்பந்தமான எந்தவித கருத்துக்களையும் பதிவிட முடியாது என்ற காரணத்தினாலேயே இந்த பதிவுக்கு அந்த நிறுவனங்கள் ஒத்துப்போகவில்லை என்று கூறப்படும் நிலையில் இதன் பின்னணியை அலசினால் நேபாளத்தின் சமூக வலைதளங்களில் அண்மையில் நெப்போ பேபி என்ற பெயரில் சில வீடியோக்கள் பரவின. அதாவது நேபாளத்தின் அரசியல் தலைவர்கள், மூத்த அரசு அதிகாரிகள் மற்றும் பிரபலங்களின் வாரிசுகள் தங்களின் ஆடம்பர வாழ்க்கையை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வந்தன. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் இதனை கடுமையாக விமர்சனம் செய்து வந்தனர். இந்த சூழலில் தான் Facebook, YouTube, X, Telegram உள்ளிட்ட பதிவு செய்யப்படாத இருபத்தி ஆறு சமூக வலைதள கணக்குகளை நேபாள அரசு கடந்த ஐந்தாம் தேதி முடக்கியது. சீனாவின் டிக்டாக் செயலி மட்டும் இந்த பதிவிற்கு ஒத்துக்கொண்டதால் இந்த செயலிக்கு தடை விதிக்கப்படவில்லை. இது நேபாள இளம் தலைமுறையினரை கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. நேபாள அரசியல்வாதிகள் செய்யும் ஊழல் மற்றும் தவறுகளை கண்டுகொள்ளாத இந்த அரசு அடக்குமுறையை பயன்படுத்தி தங்களின் கருத்து சுதந்திரத்தை பறிப்பதாக கூறி நேபாளத்தில் இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இருபத்தி எட்டு வயதுக்கு உட்பட்ட இளம் தலைமுறையினர் தலைநகர் காத்மாண்டுவில் குவிந்து ஊழலுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். அவர்கள் கடந்த திங்கட்கிழமை அன்று நாடாளுமன்றத்தை முற்றுகையிட முயன்றனர். இதன் காரணமாக போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது.
இதில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். மேலும் நானூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து நேபாளம் முழுவதும் வன்முறை கலவரம் வெடித்தது. பல்வேறு பகுதிகளில் இருந்து தலைநகர் காத்மாண்டுவில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர் என பெரும் எண்ணிக்கையில் திரண்டனர். காத்மாண்டுவில் உள்ள அதிபர், பிரதமர், உள்துறை அமைச்சர்களின் மாளிகைக்கு போராட்டக்காரர்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று தீ வைத்ததாக கூறப்படுகிறது. நாடாளுமன்றத்தின் ஒரு பகுதிக்கும் தீ வைக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் பிரதமர் சர்மா ஒலி ஹெலிகாப்டர் மூலம் பாதுகாப்பான இடத்துக்கு தப்பிச் சென்றார். இளைஞர்கள் நடத்திய தீவிர போராட்டங்களால் பிரதமர் கே பி சர்மா ஒலி தலைமையிலான கம்யூனிஸ்ட் அரசு கவிழ்ந்தது. அவருடன் சேர்ந்து நாட்டின் அதிபராக இருந்த ராம்சந்திர பவுடோவும் ராஜினாமா செய்தார். இதனால் அந்த நாட்டில் அரசியல் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த ராணுவம் நாடு முழுவதும் தனது கட்டுப்பாட்டின் வளையத்துக்குள் கொண்டு வந்துள்ளது. பதற்றம் அதிகமுள்ள பகுதிகளில் ராணுவத்தினர் குவிக்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே பத்தொன்பது பேர் உயிரிழந்துவிட்ட நிலையில் இனியும் வன்முறை சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதில் ராணுவம் கவனமாக செயல்பட்டு வருகிறது. நேபாளத்தில் போராட்டம் நடந்து வரும் இளைஞர்கள் பிரதிநிதியினரை உச்சநீதிமன்ற பார் அசோசியேஷன் செயலர் நேற்று சந்தித்து பேசினார். கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்போது சுசீலா கார்கியை இடைக்கால பிரதமராக நியமிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்ததாக பார் அசோசியேஷன் செயலர் தெரிவித்தார். எனவே உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதியாக சுசீலா கார்கி நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக விரைவில் நியமிக்கப்படலாம் என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அரசியல் பின்புலம் ஏதுமில்லாதவர், நடுநிலையாகவும் நம்பகத்தன்மையுடன் செயல்படக்கூடியவர் என்ற அடிப்படையில் அவரை தேர்வு செய்ததாக போராட்டக்காரர்களால் தெரிவிக்கின்றன. ஜென்சி இளைஞர் போராட்டக்காரர்களின் விருப்பப்படி இடைக்கால பிரதமர் பொறுப்பை ஏற்க முன்வந்துள்ளார் சுசீலா கார்கி. ஊழலுக்கு எதிராக போராடி வரும் இளைஞர்கள் குறிப்பிட்டு சுசீலா கார்கியை தேர்வு செய்ய என்ன காரணம்? யார் இந்த சுசீலா கார்கி? சுசீலா கார்கி நேபாளத்தில் உள்ள பிராட் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பிறந்தார். அவர் தனது முதுநிலை படிப்பை இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் படித்துள்ளார். அதன் பின்னர் நேபாளத்தின் திரிபுவன் பல்கலைக்கழகத்தில் சட்டப்படிப்பை முடித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த சுசீலா கார்கி தேர்தல் விவகாரம் உள்ளிட்ட முக்கியத்துவம் வாய்ந்த பல வழக்குகளில் தீர்ப்பு வழங்கியவர். நீதித்துறை மூலம் ஜனநாயகத்தை காப்பவர் என்று போற்றப்பட்டவர். இவருக்கு எதிராக நேபாள நாடாளுமன்றத்தில் பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது மக்களின் அழுத்தத்தால் அது கைவிடப்பட்ட வரலாறு உண்டு. இதன் காரணமாகவே ஜென்சி போராட்டக்காரர்களால் சுசீலா கார்கி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதற்கிடையே சூழல் இவ்வாறாக இருக்க இந்திய வெளியுறவு அமைச்சகம் பயண எச்சரிக்கை ஒன்றை அறிவித்துள்ளது. அதில் நேபாளத்தில் உள்ள இந்தியர்கள் அவரவர் தங்குமிடத்திலேயே பத்திரமாக இருக்கவும் என்று தெரிவித்துள்ளது. தேவையில்லாமல் வெளியில் எங்கும் செல்ல வேண்டாம் என்றும் தெரிவித்துள்ளது. நேபாளத்துக்கான இந்திய விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மேலும் இந்தியா நேபாள எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேபாளத்தில் அமைதி திரும்ப ஜென்சி போராட்டக்காரர்கள் சில நிபந்தனைகளை முன்வைத்துள்ளனர். அவை பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. பொதுமக்களின் நம்பிக்கையை இழந்துவிட்ட நாடாளுமன்ற பிரதிநிதிகள் சபையை உடனடியாக கலைக்க வேண்டும். குடிமக்கள், நிபுணர்கள், இளைஞர்கள் பிரதிநிதித்துவத்தோடு நேபாள அரசமைப்பை முழுவதும் திருத்தி எழுத வேண்டும். விரைவில் நியாயமான நேர்மையான முறையில் தேர்தல் நடத்திட வேண்டும். கடந்த முப்பது ஆண்டுகளாக நடந்த ஊழல் குறித்தும் அரசுடைமை கொள்ளையடிக்கப்பட்டது தொடர்பாகவும் தீவிர விசாரணை நடத்த வேண்டும். சட்டவிரோத சொத்துக்கள் தேசிய உடைமையாக்கப்பட வேண்டும். அமைப்பு ரீதியாக சீர்திருத்தங்கள் தேவை. குறிப்பாக கல்வி, சுகாதாரம், நீதித்துறை, பாதுகாப்பு, தொலைத்தொடர்பு துறைகளில் திருத்தம் தேவை ஆகியவைகளை ஜென்சி போராட்ட குழுவினர் முன்வைத்துள்ளனர். பொதுவாகவே இளைஞர்கள் என்றால் எதிலும் பொறுப்பும் நாட்டமும் இல்லாதவர்கள் என்ற கருத்து மக்களிடையே இருந்து வருகிறது. இந்த நிலையில் நேபாளத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தங்களின் நாட்டில் நடைபெறும் ஊழல் மற்றும் கருத்து சுதந்திரம் குறித்த இளைஞர்களின் போராட்டமானது இந்த கருத்தை முற்றிலும் உடைத்தெறிவதாக அமைந்துள்ளது. குறை கூறுபவர்கள் ஒருபுறம் போராட்டம் என்ற பெயரில் இவர்கள் அட்டூழியம் செய்வதாக குறை கூறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இளைஞர்கள் நினைத்தால் ஒரு நாட்டின் தலையெழுத்தையே மாற்றி அமைக்க முடியும் என்பதற்கான எடுத்துக்காட்டாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டும்.